வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் விற்பனை திருவிழாக்களை நடத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளுக்கு பனிரெண்டாவது ஆவணமாக ஆதாரையும் சேர்த்துக் கொள்ளுமாறு உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. நேபாளத்தில் சமூக ஊடக தடைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தின் போது நேரிட்ட வன்முறை சம்பவங்களில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டி சீனாவின் நிங்பூவில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் விற்பனை திருவிழாக்களை நடத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகளின் பலன்கள் குறித்து வர்த்தகர்களிடம் எடுத்துரைக்குமாறு பிரதமர் இக்கூட்டத்தில் அறிவுறுத்தினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், டிராக்டர் தொடங்கி உரங்கள் வரை அனைத்தும் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் கிடைக்கும் என்றார். இதற்கிடையே இந்த வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்று திருப்பூர் பனியன் உற்பத்தியாளர் சங்க தலைவர் திரு ஈஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மத்திய அரசு ஒரு நல்ல அருமையான திட்டத்தின் கீழ் இந்த சிஎஸ்டி வரியை பொறுத்தளவுக்கு இப்போ அது மூணாக பண்ணியிருப்பாங்க போல. அதில் குறிப்பாக இந்த ஜவுளி தொழிலுக்கு பேருதவியாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக கார்மெண்ட்ஸ் தொழிலுக்கு நல்ல எதிர்காலத்தை உண்டு பண்ணும்னு நினைக்கிறேன். காரணம், தையல் நூல்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதிரி வரி, அந்த வரியெல்லாம் ஒரே முறையில் அஞ்சு பர்சன்ட் என்று பண்ணியிருக்கிறது சால சிறந்தது. பனியன் தொழில் இருக்கிறவங்களுக்கு போக்குவரத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு சிறிய வாகனங்கள் நிறைய தேவை இருக்கும். அதுக்குள்ள வரியும் குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி சாயத்தொழில், அதாவது டையிங் மூலப்பொருட்களுக்கெல்லாம் ஏராளமாக வரி இருந்தது முதல்ல, அதையெல்லாம் குறைச்சிருக்காங்க. உண்மையிலேயே இதையெல்லாம் பாராட்டணும். ஆகவே இந்த சிஎஸ்டி மாறுதல் இந்த தொழிலுக்கு மிகப்பெரிய சிரமத்தை குறைச்சிருக்காங்க.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக வேலைவாய்ப்பு இன்மை சதவீதம் வெகுவாக குறைந்துள்ளதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ஜி டுவெண்டி அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளில் இந்தியாவில் மட்டும்தான் வேலைவாய்ப்பு இன்மை இரண்டு சதவீதம் அளவிற்கு குறைவாக உள்ளது என்று கூறினார். உலக பொருளாதார அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது இடம்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள திட்டங்களையும் அமைச்சர் பட்டியலிட்டார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமரின் முதன்மை அறிவியல் ஆலோசகர் திரு அஜய்குமார் சூட் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பொருளாதார வளர்ச்சியில் பதினைந்து முதல் இருபது சதவீத பங்கினை வேளாண் துறை கொண்டிருப்பதாக கூறினார். வேளாண் துறை அறுபது சதவீத வேலைவாய்ப்புகளை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். பயிர் இழப்பை தடுப்பதற்கு ஏதுவாக தேசிய இயக்கம் ஒன்று விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும் திரு அஜய்குமார் சூட் கூறினார். பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளுக்கு பனிரெண்டாவது ஆவணமாக ஆதாரையும் சேர்த்துக் கொள்ளுமாறு உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுக்களை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சூரியகாந்த், திரு ஜாய் மால்யா பக்ஷி ஆகியோரை கொண்ட அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இருப்பினும் குடியுரிமைக்கான ஆவணமாக ஆதாரை பயன்படுத்த இயலாது என்றும் அந்த உத்தரவில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் சமர்ப்பிக்கும் ஆதார் அட்டையின் நம்பகத்தன்மையை தேர்தல் ஆணையம் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
முப்படை தளபதிகளின் மாநாடு கொல்கத்தாவில் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சீர்திருத்த ஆண்டு என்ற மையக்கருத்தோடு இந்த மாநாடு நடைபெறவுள்ளதாக ராணுவத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் உட்பட பலர் பங்கேற்பார்கள் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கத்தார் இடையான வர்த்தக ஒப்பந்தத்திற்கான நெறிமுறைகள் அடுத்த மாதத்தில் இறுதி செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் நிலையிலான பேச்சுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த நெறிமுறைகள் உறுதி செய்யப்பட்டவுடன் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கத்தார் பயணம் மேற்கொண்டு ஒப்பந்தத்தை இறுதி செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பீகாரில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கான மதிப்பூதியம் உயர்த்தப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ள அவர், அங்கன்வாடி மையங்களில் பணிபுரியும் ஆண்களுக்கான மதிப்பூதியம் ஏழாயிரத்திலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயாகவும் பெண்களுக்கான மதிப்பூதியம் நான்காயிரத்திலிருந்து நான்காயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளின் ஊட்டச்சத்தை உறுதி செய்வதில் அங்கன்வாடி பணியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான மதிப்பூதியம் உயர்த்தப்படுவதாகவும் திரு நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீட்டுத் தொகையை அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இதன்படி ஏக்கர் ஒன்றுக்கு இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று பஞ்சாப் அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மழை வெள்ளத்தால் முழுமையாக பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்றும் அதில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குல்காம் மாவட்டத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் அப்பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்ததாகவும் அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தின் போது நேரிட்ட வன்முறை சம்பவங்களில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர், முன்னூற்று நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். காத்மண்டுவில் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போது நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அமைதியாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் நுழைய முயன்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதன் காரணமாக ஏற்பட்ட மோதலில் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். இதற்கிடையே நேபாள அமைச்சரவையின் அவசர கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்நாட்டு பிரதமர் திரு கே பி சர்மா ஒலி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் போராட்டம் காரணமாக எழுந்துள்ள சூழ்நிலை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டி சீனாவின் நிங்புவில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் நீரஜ்குமார், அமித் சர்மா, ரமித் ஜிந்தால் உட்பட இருபத்தி நான்கு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். மாசிடோனியாவில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அபிநந்தும், பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ரித்விக் குப்தாவும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு இரட்டையர் பிரிவில் அபினந்த் சிண்டிலா இணையும், பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் இரட்டையர் பிரிவில் சஹில் ரித்விக் இணையும் வெண்கலப் பதக்கம் வென்றது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா பனிரெண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சிங்கப்பூரை வென்று சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறியது. சீனாவின் ஹாங்சூவில் நடைபெற்ற இப்போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் நவ்னீத் கவுர் மற்றும் மும்தாஸ் கான் ஹாட்ரிக் கோல் அடித்தனர். உஸ்பெகிஸ்தானின் சமர்கந்தில் நடைபெற்று வரும் கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் மகளிர் பிரிவு நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் வைஷாலி தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். உலக சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் யோகேந்திரகுமார் ஜெய்ஸ்வால் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். டென்னிஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் யுகி பாம்ரி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஐ சி சியின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருதுக்கு இந்தியாவின் முகமது சிராஜ், நியூசிலாந்தின் மேட் ஹென்றி மற்றும் வெஸ்ட் இண்டீஸின் சீல்ஸ் ஆகியோரது பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் விற்பனை திருவிழாக்களை நடத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளுக்கு பனிரெண்டாவது ஆவணமாக ஆதாரையும் சேர்த்துக் கொள்ளுமாறு உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. நேபாளத்தில் சமூக ஊடக தடைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தின் போது நேரிட்ட வன்முறை சம்பவங்களில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டி சீனாவின் நிங்புவில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.